உண்மையாவே கிழக்குல சாணக்கியன், சுமந்திரன், CVK Sivagnanam, Sathiyalingam 4 பேரும் இல்லாவிட்டால் உண்மையாகவே தமிழ் வடக்கு கிழக்கில ஒரு தமிழ் அரசியல் நிதானமாக போகும். இவர்கள் எல்லாம் இராணுவத்தை ஒரு sri lanka அரசால் இறக்கப்பட்ட முக்கிய முகவர்களாகவே கருதப்படுகிறார்கள். ஏனென்றால் சுமந்திரனுக்கு முள்ளிவாய்க்கால் தெரியாது, முள்ளிவாய்க்காலில் நடந்த யுத்தத்திலே ஒரு சின்ன கீறு தெரியாது. அதே மாதிரி CVK Sivagnanam ஐயா அவருக்கு ஒரு கீறு தெரியாது. அவருக்கு அவர குடும்பத்துக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கார் பேங்க்ல, அதுவும் இலங்கை வங்கியில டக்ளஸ் தேவானந்தா. இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் போல நீங்க வச்சுக்கணும். ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் கொண்டு போய் அடைய வைக்க கூடாது. இன்றைக்கு மாவை என்னாவ இந்த அளவு ஆக்கினை செய்து எத்தனையோ தாக்குதல் மத்தியில டக்ளஸுக்கு 100 வீதமான பங்கு இருக்கு. இதெல்லாம் மறைப்பதற்காக சுமந்திரன் இனி வந்து போர்க்குற்றம் இங்கு நடைபெறவில்லை என்று சொன்ன மாதிரி தமிழருக்கு ஒரு பிரச்சனை வடக்கு கிழக்கில் நடைபெறவில்லை என்று மூடி மறைப்பதற்காக சுமந்திரன் போடும் நாடகம். இன்று சுமந்திரன் 2 நாளாக முகநூலிலே வந்து நான் தான் செய்தேன் என்று இவர் சிவஞான CVK சிவஞானத்தை காப்பாற்றுவது மாதிரி நடிக்கிறார். இவர் இலக்கு என்னவென்றால் CVK சிவஞானத்தை அதுக்கு தள்ளிவிட்டு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் என்று கேட்க போறார், நீர் தலைவர் பதவி எடுக்கிறீயா? அப்ப அவர் சொல்ல போறார், இந்த தலைவர் பதவி எமக்கு தேவையில்லை, நான் ஜனநாயக முறையிலே தெரியப்பட்ட நான் பொதுச்சபையை கூட்டுங்கள் என்று. உடனே டக்குன்னு அங்காள கிழக்கு மாகாணத்திலே சாணக்கியனை தலைவராக போட்டு இந்த கட்சியை சிதைப்பதுதான் நோக்கம். ஒட்டுமொத்தமாக வீட்டு கட்சிக்குள் இருக்கும் 4 சர்வாதிகாரிகளை கலைக்க வேண்டியதுதான் எனது கருத்து.